Hello friends, வணக்கம். நம்முடைய வயிறு, குடல், சிறுநீர்ப்பை, கிட்னி இதில் தேங்கி இருக்கிற நாள்பட்ட கழிவுகளை நீக்கவும், உடலில் இருக்கிற தேவையில்லாத கொழுப்பை கரைச்சி உடல் எடையை குறைக்கவும், செரிமான கோளாறுகள், இதய நோய்கள், மலட்டுத்தன்மை இது போன்ற பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பானத்தை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பானத்தை தினந்தோறும் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு, நம்ப முடியாத அளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இதுதான் பார்லி அரிசி, பார்லி தானியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லா மளிகை கடையிலும் கிடைக்கும், இல்லைன்னா எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். விலையும் ரொம்ப கம்மி தான். இந்த பார்லி அரிசியில் கஞ்சியை வச்சு சாப்பிட்டா என்ன என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த பார்லி அரிசி கஞ்சியை எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு பார்லி அரிசியை எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் போட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடுங்க. அரிசியை நல்லா கழுவுன அப்புறமா அதே பாத்திரத்தில் ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணியை அரிசி கூட சேர்த்திக்கங்க. அதுக்கப்புறம் இந்த அரிசியை ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க வைங்க. அப்போதான் அரிசியில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே தண்ணியில் வரும். அதுக்கப்புறமா ஒரு ஃபில்டர் மூலியமாக அந்த கொதிக்க வச்ச தண்ணியை ஒரு கிளாஸில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கங்க. பார்லி அரிசியை அரைச்சி கஞ்சியாகவும் செஞ்சு குடிக்கலாம். இல்லைன்னா இது மாதிரி பார்லி அரிசியை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சியும் அந்த தண்ணியை குடிக்கலாம். இந்த பார்லி அரிசி தண்ணியை தினந்தோறும் காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். இந்த பார்லி தண்ணியை சர்க்கரை வியாதி உள்ளவங்க, இதய நோயாளிகள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் எல்லாரும் தினமும் குடிக்கலாம். இதோட பயன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுநீரகத்தோட செயல்பாட்டை அதிகரிக்கும், செரிமான கோளாறு பிரச்சனை தீரும், உடலில் இருக்கிற தேவையில்லாத கொழுப்பை சேருவதை தடுக்கும், நம்ம உடம்புக்கு தேவையான ஆரோக்கியமான சக்திகளை அதிகரிக்கும், வயிற்று பகுதி, குடல் பகுதி, சிறுநீரகம் இதில் இருக்கிற நாள்பட்ட கெட்ட கழிவுகள் எல்லாமே வெளியேறும், எலும்பு மற்றும் பற்கள் உறுதியாகும். மேலும் வயசானவங்களுக்கு எலும்பு, மூட்டு தேய்மானம், மூட்டு வலி இது போன்ற பிரச்சனைகள் இருக்கிறவங்க தினந்தோறும் இதை குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை எல்லாமே தீரும். இதய நோயாளிகளுக்கு பார்லி ஒரு சிறந்த உணவு. இது உடம்புல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தி இதயத்தை பாதுகாக்கும். மேலும் சருமத்தோட நிறத்தை மேம்படுத்தி இளமையான தோற்றத்தை அளிக்கும். இதோட இன்னொரு முக்கியமான பயன் என்ன அப்படின்னா மலட்டுத்தன்மை குறையும். அதாவது ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் ஏற்படக்கூடிய மலட்டுத்தன்மைக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா ஊட்டச்சத்து குறைபாடு தான். இந்த பார்லி அரிசியில் அர்ஜினைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேதிப்பொருள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இது ஆண்களோட நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தி உயிர் அணுக்களை ப அதிகரிக்க செய்யுது. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு கருப்பையில் கருமுட்டை அதிகமாக உற்பத்தி ஆகிறதுக்கு உதவி செய்யுது. இப்படி ஆண் பெண் மலட்டுத்தன்மை நீங்கி குழந்தை பேறு கிடைக்க செய்கிறது. மலட்டுத்தன்மை பிரச்சனையால் அவதிப்படுறவங்க தினந்தோறும் பார்லி கஞ்சியை குடித்து ஒரு வாட்டி முயற்சி செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இரத்த சோகை பிரச்சனை இருக்கிறவங்க இதை தினந்தோறும் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உடம்புல இரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கை அதிகமாகும், இரத்த சோகை குறையும். பார்லி அரிசி கருவுற்ற பெண்களுக்கு ஒரு சிறந்த உணவு. கருவுற்ற பெண்கள் அடிக்கடி பார்லி கஞ்சியை சாப்பிட்டா சாப்பாடு எளிதில் ஜீரணமாகும். மேலும் பிரசவத்தின் போது ஏற்படக்கூடிய தலை சுற்றல் மற்றும் கர்ப்பகால நீரிழிவு நோயை தடுக்கும் ஆற்றல் பார்லி அரிசிக்கு உள்ளது. கருவுற்ற பெண்களோட இரத்தத்தில் இருக்கிற நச்சுக்கள் அனைத்தும் சிறுநீர் மூலமாக வெளியேற்றி உடலை சுத்தப்படுத்தும் வேலையை பார்லி அரிசி சிறப்பாக செய்கிறது. இவ்வளவு சக்திகள் நிறைஞ்ச, இவ்வளவு உடலுக்கு நன்மைகள் தரக்கூடிய இந்த பார்லி அரிசி கஞ்சியை தினந்தோறும் சாப்பிட்டு வாங்க. இல்லைன்னா பார்லி அரிசியை கொதிக்க வச்சு அந்த தண்ணியை தினந்தோறும் குடிச்சிட்டு வாங்க. இந்த பார்லி அரிசியோட பயன்களை உங்களுடைய உறவினர்கள், நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். health சம்பந்தப்பட்ட வீடியோக்களுக்கான நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.